பாருங்க. சிந்தித்தாய் சித்தம் தெளியாதாய் ஆங்காரம் புந்தியாய் ஆய்ந்து மனம் ஆகி பந்தித்து வெவ்வேறு தானே துணிந்து உள்ளம் இவ்வேறாம் அவ்வேறாம் போது போல் அங்கு. நாம் உண்மை விளக்கத்தில் இந்த நாளை பற்றி ஒரே வரியில் படிச்சுட்டு போயிட்டோம். மனம் பற்றும், புத்தி ஆய்ந்து அப்படின்னு, சித்தம் சிந்திக்கும், அகங்காரம் துணிந்தெழும் அப்படின்னு ஒரே பாட்டில் ஒவ்வொரு வரி படிச்சுட்டு போனோம். இவர் ஒன்னொன்றுக்கும் தனித்தனியாக படிக்கிறார். பாருங்க, இந்த பாட்டில் நாலுக்கு நாலு வேலையை சொல்லியிருக்கிறார். பாருங்க, உள்ளம், இங்கே உள்ளம் என்பது ஆன்மாவை குறித்தது. ஆங்கு மானத காட்சியின் கண்ணும் ஒரே இயல்பாக இல்லாமல் என்ன ஆகுது? மனமாகி பந்தித்து மனம் நின்று இகுது இத்தன்மையது என்று பற்றியும். மனசு பற்றும், பற்றிய பிறகு ஆங்காரம் இதனை இன்னது என்று தெளிவேன் என்று தெளியாமல் எழுச்சி உற்று நிற்கும். அதாவது துணிந்து எழும், எழுச்சி உற்று நிற்கும். புத்தியாய், அப்போ புந்தியாய் ஆய்ந்து புந்தியாக நின்று இகுது இன்னது என்று ஆராய்ந்து துணிந்து. பிறகு சித்தம், சித்தமாய் சிந்தித்து சித்தமாய் நின்று இகுது எத்தகையது என்று சிந்தித்தும். அப்போ பற்றுவது மனம், துணிவது ஆங்காரம், சிந்தித்து இதுதான் அப்படின்னு சிந்திப்பது சித்தம், புந்தியாக நின்று முடிவு சொல்வது புத்தி. இப்படி நாலு நாலு வேலை செய்யும். இப்படி இவ்வாறு நிற்கிற வெவ்வேறு தானே துணிந்து இவ்வாறு ஒரு நிலையில் நின்று உணராமல் பல்வேறு வகைப்பட்டு பல வகையால் உணர்தலால் இந்த அந்த கரணங்களில் வேறு ஆம், வேறுபட்டதே ஆகும். ஏன்னா ஆன்மா மனதோடு கூடிச்சுன்னா என்ன பண்ணும்? பற்றும். மனம் சித்தத்தோடு கூடிச்சுன்னா சிந்திக்கும். மனம் புந்தியில் கூடிச்சுன்னா துணிந்து நிற்கும். இப்படி எதனோடு கூடுதோ அதை செய்யும். இப்போ நம்முடைய உயிர் கண்ணோடு கூடுச்சுன்னா காணும், செவியோடு கூடுச்சுன்னா கேட்கும். அது எப்படி அது மாதிரி தான் உள்ளுக்குள்ளையும். எனவே இந்த அஞ்சும் சேர்ந்து ஆன்மா இல்லை என்பது போல தான் நாலும் சேர்ந்து ஆன்மா இல்லை. இதை எடுத்துக்காட்டு சொல்கிறார். எது போல அப்படின்னு கேட்டால் பாட்டில் சொல்லியிருக்கிறாருங்க. அதை அப்படியே கீழே பாருங்கள். வேறுபட்டதே ஆகும். எது போல என்றால் போது, போது என்பதுக்கு காலம்னு பேர். காலை போது, மாலை போதுன்னு சொல்கிறோமா இல்லையா? போதும் வைகிற்று இனி போக்கிடம் இல்லை. இளையான்குடி மாறனாருடைய புராணம். போதும் வைகிற்று.
ஏதிலாரும் இனி தருவாரில்லை, போதும் வையிற்று போம் இடம் வேறு இல்லை. அங்கே இருக்குது போதுங்கிற சொல்லு. போதுன்னா காலம்னு அர்த்தம். பாருங்க, போது கால தத்துவம். அதாவது காலம் என்பது நம்ம சொல்கிற கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதெல்லாம் எப்படி வச்சு குறிக்கிறோம்? இப்போ இரவு பகல்னு பிரிக்கிறோம். இரவு பகல், சூரியன் இருந்தால் பகல், சந்திரன் இருந்தால் இரவு, இல்லைங்களா? அப்படி பாருங்கள், ஞாயிறு திங்கள் நட்சத்திரம் முதலியவற்றோடு கூடி நாழிகை, நாள், வாரம், மாதம், ஆண்டு, இரவு, பகல் ஆகிய வேறுபாட்டு செய்யும் கால தத்துவம் அதுபோலவே ஆம். அந்த ஞாயிறு திங்கள் நட்சத்திரங்கள் முதலியவற்றுக்கு வேறுபட்டு ஆதல் போல ஆகும். எனவே கால தத்துவம் ஆன்மாவிற்கு உவமை. ஞாயிறு திங்கள் நட்சத்திரங்கள் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் ஆகியவற்றுக்கு உவமை. கால வேறுபாடுகள் பலவித உணர்வுகளுக்கு உவமை. ஞாயிறு திங்கள் முதலியவற்றுக்கு கால தத்துவம் வேறாதல் போல மனம் புத்தி முதலிய அந்த கரணங்களுக்கு ஆன்மா வேறாதல் உவமை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். எவ்வளோ தூரம் வாங்கிக்கொள்ள முடியுமோ அதை வாங்கிக்கொள்ளுங்க. அடுத்தது, இந்த அந்த கரணங்களாகிய நாளையும் செலுத்துவன ஐந்தெழுத்து. எது? அதை பாட்டில் சொல்றார். அகாரம் உகாரம் அகங்காரம் புந்தி மகாரம் மனம் சித்தம் விந்து பகாதிவற்றை நாத உளவடிவாம் நாடில் பிரணவமாம் போதம் கடல் திரையே போன்று. முன்ன பாட்டில் சொன்ன அந்த கடல் திரையே போன்று, அங்கே எப்படி முன்ன வந்து அடுத்தடுத்த அலைகள் வந்து கொண்டே இருக்கும்னாருங்களா? அதாவது கடல் திரையை ஒத்துன்னு சொன்னார். அது வாயிற்காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சின்னு அடுத்தடுத்து வரும்னார். இங்கே அதே ஓமை சொல்றார், ஆனால் கருத்து வேறு. என்ன சொல்கிறார் பாருங்க. அகாரம். அப்போ நீங்கள் அந்த ஓம் என்கிற பிரணவ மந்திரம் அதை விரிச்சிங்கன்னா அஞ்செழுத்தாக விரியும். அகார உகார மகார விந்து நாதம். இந்த ஆ என்ற எழுத்தை செலுத்துவதற்கு ஒரு எழுத்து இருக்குது. அகாரத்தை செலுத்துவது, உகாரத்தை செலுத்து, இது அதற்கெல்லாம் ஒவ்வொரு தெய்வம் இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்தை ஒரு தெய்வம் செலுத்தும். எங்க பின்னாடி சொல்ல போறார், அதையும் பாருங்க. அகாரம் அகங்காரம், அதாவது ஆ என்ற எழுத்து தான் அகங்காரத்தை செலுத்தும். நம்முடைய அந்தக்கரணம் 4, அதில் மனம் புத்தி சித்தம் அகங்காரம்னு 4. நீங்கள் ஓம் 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 என்று பிரணவத்தை சிந்திக்க சிந்திக்க அந்த ஓம் என்கிற மந்திரம் அஞ்சா விரிஞ்சு அதில் அந்த ஆ என்ற எழுத்து அகங்காரத்தை செலுத்தும்.
உகாரம் புந்தி என்ற தத்துவத்தை செலுத்தும். அடுத்தது மகாரம் மனம், மனதை செலுத்தும். சித்தத்தை விந்து செலுத்தும். பகாதிவற்றை நாத வடிவாம் நாடி பிரணவமாம். எனவே இந்த புருட தத்துவத்தை நாதம் இயக்கும். இப்போ அஞ்சா பிரிச்சாச்சு. அகர உகர மகரம் விந்து நாதம். ஆக்கு ஆவே அகங்கார, ஆ என்ற எழுத்துக்கு அகங்காரம். அடுத்தது உகாரம், அதுக்கு புத்தி. அடுத்தது மகாரத்துக்கு மகரம், மனமே. அகரத்துக்கு ஆ வந்தது போல மகரத்துக்கு மகரம் வந்திருக்குது, மனம். அடுத்தது இருப்பது ரெண்டு எழுது, ரெண்டு தான் இருக்குது மிச்சம். எது? நாதம், விந்து நாதம். இந்த விந்து என்கிற தத்துவம் எதை இயக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தத்தை இயக்கும். நாதம் புருட தத்துவத்தை இயக்கும். அப்போ நீங்கள் ஒரு முறை ஓம் அப்படின்னு மந்திரம் சொன்னீங்கன்னா நான் அந்த கரணங்கள் நாளையும் அது செலுத்தும். அதுக்காக தான் நமக்கு மந்திர வடிவங்களில் பிரணவத்துக்கு ரொம்ப இன்றியமையாது கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அஞ்சும் நமசிவாய என்றாலும் ஒக்கும், சிவாய நம என்றாலும் ஒக்கும். எனவே நீங்கள் ஏனைய மந்திரங்கள் ஓம் இல்லாமல் இல்லை, ஆனால் சிவாய நம நமசிவாய என்ற மந்திரங்கள் என்ன இருக்கும், இது இல்லாமலே சொல்லலாம். ஏன்? அந்த அஞ்சு எழுத்து அஞ்சு எழுத்து இயக்குகிறதுனால. இதுதான் அடிப்படைங்க, மறந்துடாதீங்க. இதுதான் இங்கே சொல்லப்பட்ட செய்தி, இதுதான் பார்த்துக்கொள்ளுங்க. எனவே 5 எழுத்துக்கள் 5 தத்துவத்தை இயக்கும். நீங்கள் ஓம் என்ற பிரணவத்தில் 5 எழுத்து இருக்கிறது, அந்த கரணம் 4 தானே. அப்படியா? புருடன் என்ற ஒன்றை சேர்த்தணும், மொத்தம் 5 ஆச்சு. அப்போ அந்த அகர உகர மகர விந்து நாதம் இதுதான் பட்டியல். அப்போ அந்த அது கீழே எதை எதை சேர்த்துறது நினைவுக்கு வச்சுக்கிறதுக்காக ஆக்கு ஆவே சேர்த்தணும். அகரத்துக்கு அகங்காரம், உகரத்துக்கு புந்தி, மகரத்துக்கு மகரம். அடுத்து இருப்பது என்ன இருக்குது? விந்து நாதம். விந்துக்கு சித்தம், மிச்சம் இருக்கிறது ஒன்று நாதம். அதுக்கு இருப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புருடன் என்ற தத்துவத்தை நாத தத்துவம் இயக்கும். அப்போ ஒரு முறை ஓம் சொன்னோம்னா 5 தத்துவம் இயங்குது. அதுக்காக தான் நமக்கு ஓம் என்பது அமைதியை தருவதாக இருக்கிறது, ஆற்றலை தருவதாக இருக்கிறது, சக்தியை கொடுப்பதாக இருக்கிறது. எனவே தான் அதில் அந்த ஓம் என்ற பிரணவத்துக்கு நம் சமயம் அவ்வளவு ஆழமான இடத்தை கொடுத்துருக்கிறது. அதை நினைவில் வைத்துக்கொள்ளும். இதான் அந்த பாட்டில் இருக்கிறது. எனவே இவை எப்படி இருக்குது? இந்த அஞ்சும் அந்த கடல் திரையை ஒத்துன்னு சொன்ன பாருங்க, அதுபோல் இங்கே போதம் கடல் திரையை போன்று நமக்கும் இந்த காட்சிகள் எப்படி அங்கே மாறி மாறி வந்ததோ அதுபோல கடலில் தோன்றுகின்ற அலைகளைப் போல நமக்கு எண்ணங்களும் புதிது புதிதாக தோன்றும். பழசும் வரும், புதுசும் வரும், இப்படி மாறி மாறி வந்து கொண்டிருக்கும் என்பது கருத்துங்க. இனி இந்த 5 எழுத்தை இயக்குவதற்கு 5 தெய்வம் இருக்கிறது. எது? அடுத்த பாட்டு பாருங்க. என் நிலவு ஓங்காரத்து ஈசர் சதாசிவமாம் நன்னிய விந்துவொடு நாதத்து கண்ணில் பகர் அயன் மாலொடு பரமன் அதிதெய்வம் அகர உகர மகரத்தாம். இந்த 5 எழுத்துக்கும் 5 தெய்வம் இருக்கிறது. எது எதுக்கு எந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தேன். என் நிலவு எண்ணத்தின்கண் விளங்கி தோன்றுகின்ற ஓங்காரத்து நன்னிய பிரணவமாகிய ஓங்காரத்தின் கூறுகளாக கூடிய விந்துவோடு நாதம், விந்து நாதம், விந்து நாதங்களுக்குரிய அதிதெய்வம் கண்ணில் அது எதுன்னு கேட்டீங்கன்னா சொல்றார், கருதி பார்த்தால் ஈசர் சதாசிவமாம். எனவே கருதி பார்க்கின்ற பொழுது ஈசர் மகேஸ்வரத்தையும் சதாசிவம். அப்ப மேலே சொல்லப்படுகிற விந்துக்குரியது யாரு, நாதத்துக்குரியது என்ன? நாதத்துக்கு வந்து சதாசிவம், விந்துக்குரியது மகேஸ்வரம். மீனி 3 இருக்குது இல்லைங்களா, அகர உகர மகரம். அந்த 3க்கு யாரு? பிரம்மா, திருமால், உருத்திரர். அப்படியே பாருங்க, அகர உகர மகரத்து, அகர உகர மகரங்களுக்குரிய அதிதெய்வங்கள் யார் அப்படின்னு கேட்டா பகர், அயன், மாலோடு பரமன் ஆம். இங்க பரமன் என்பது உருத்திரனை குறிப்பது. முறையே சொல்லப்பெறும் பெருமன், திருமால், உருத்திரன் ஆகியோர் ஆவர். எனவே நாதம் சதாசிவம், விந்து மகேஸ்வரம், மகரம் உருத்திரன், உகரம் திருமால், அகரம் பிரமன் ஆகிய முறையில் பிரணவத்தின் கூறுகளை செலுத்துவோர் ஆவர். இவர்கள் சுத்தமாயையில் உள்ளோராவர். இவங்க இருக்கிற இடம் சுத்தமாயையில், அங்க இருந்துகிட்டு தான் இந்த தத்துவ கூட்டத்தை அவங்க என்ன பண்றாங்க, அசுத்த மாயையில் இருக்கிற தத்துவ கூட்டங்கள்ல இயக்கிறவங்க. எனவே ஓம் என்ற பிரணவம் 5 தத்துவ கூட்டத்தை இயக்கும். அந்த தத்துவ கூட்டத்தை அந்த எழுத்தே இயக்காது. எழுத்து இயக்குவதற்கு 5 தலைவர் இருக்கிறாங்க. அதுதான் இந்த பாட்டு சொல்லப்பட்டு இருக்கிற செய்தி என்பதை பார்த்துக்கொள்ளுங்க. இது நீங்கள் தனியாக ஒரு அட்டவணை போட்டு மனசில் பதிவு வச்சுக்கொள்ளலாம். அகர உகர மகர நாத விந்து அப்படின்னா எழுத்து எதுன்னு முத தெரிஞ்சுக்கணும். அந்த எழுத்தை செலுத்துவர் யாருன்னு பார்க்கணும். அகரத்துக்கு பிரம்மா, சரிங்களா, உகரத்துக்கு திருமால், மகரத்துக்கு உருத்திரன். அகர உகர மகரம் வந்தாச்சு. இனி நாதம் விந்து, அதில் விந்து நாதம் தான் சொல்லணும். ஏன்னா நாதம் தான் இருப்பிலே மேலானது, விந்து கீழே. விந்துக்குரியது மகேஸ்வரர், நாதத்துக்குரியவர் சதாசிவர். ஏன் நீங்கள் சதாசிவத்திலிருந்து தானே 5 பேர்த்த பிரிக்கிறோம். படைத்தலுக்குரியவர் பிரம்மா, காத்தலுக்குரிய திருமால், அழித்தலுக்குரியவர் உருத்திரன், மறைத்தலுக்குரியவர் மகேஸ்வரர், அருளுக்குரியவர் சதாசிவர் அல்லவா? இந்த 5 பேருக்கு 5 எழுத்து.
இதெல்லாம் ஒரு இயவு இருக்குதுங்க. இதெல்லாம் தான் யோகத்தில் அவங்க நெட்டையில் உட்கார்ந்து கொண்டு மூலாதாரத்தில், நாபியில், நெஞ்சில், கண்டத்தில், புருவ மத்தியில் என்று சக்கர அமைப்பில் எழுத்துக்கள், பீஜங்கள், தாமரை இதெல்லாம் வந்து அந்த தெய்வத்தை நின்று அப்படியே சிந்தித்து சிந்தித்து படிப்படியாக உயர கொண்டு வந்து மேல் நோக்கி கொண்டு வருவது. இதெல்லாம் யோகத்தில் விரித்து சொல்லப்படுகிறது. திருமந்திரத்தில் இதனுடைய விரிவுகள் விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அடிப்படை பார்த்துக்கொள்ளுங்க. நீ அடுத்தது இப்போ இந்த பாட்டில் மொத்தம் 4 பாட்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கிறாரு. அதில் முதல் பாட்டில் என்ன சொன்னார்னா, மனம், புத்தி, சித்தம் முதலான கருவிகள் என்ன பண்ணும்னு சொன்னார். ரெண்டாவது பாட்டில் என்ன சொன்னாருன்னா, இந்த அந்த கரணமாக இருக்கக்கூடிய அப்போ இந்த நாலும் முதலானவை இருக்கக்கூடியவைகள் ஒன்றின் ஒன்று காட்சியாக வருவது, ஒருக்கு பின் ஒன்று வரும், ஒன்று பின் ஒன்று வரும் என்பது முதல் பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி. ரெண்டாவது பாட்டில் ஒன்று ஒவ்வொரு வேலையை செய்யணும்னு சொன்னார். மூணாவது பாட்டில் அதை இயக்கறதுக்கு எழுத்து இருக்குதுன்னார். நாலாவது பாட்டில் அதுக்கு தெய்வம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இதோட முதல் கூறு நிறைவாயிருச்சு.